எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் வந்துட்டு இன்றைக்கி நம்ம ஊருக்கு போயிருந்தோம். என்னென்னா, என்னோட அண்ணன் பொண்ணு பெரிய மனுஷியாக இருந்தாங்க. அவளுக்கு மஞ்சள் நீராட்டு விழா ஃபங்க்ஷன். நாங்கள் வந்து அதனால் கிளம்பி போயிட்டோம். எங்கள் ஊர் மெயின் ரோட்லேயே பஸ் ஸ்டாப்பில் மண்டபம் இருக்குது, அங்கே வச்சுருக்காங்கங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு இவ ஒரு தாங்க பெண், ஒரே ஒரு பிள்ளை தான் பெண் குழந்தை. மற்றவங்க எல்லாம் ஆம்பளை பிள்ளைங்க தான். அக்காவுக்கு ரெண்டு பையன், அண்ணாவுக்கு இன்னொரு அண்ணாவுக்கு ரெண்டு பையன், இவளும் இவ தம்பியும் மட்டும்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க ஃபங்க்ஷன். நல்லா இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து எல்லாம் அவங்க தாய் மாமா வீட்டில் சீர்வரிசைலாம் வச்சுருந்தாங்க. அதை எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டு எங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாரையும் பார்த்து நல்லா விசாரிக்க ஆரம்பித்தோம். அப்புறம் எங்கள் பெரியப்பா வந்து பார்த்துட்டு எங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தார். எங்கள் பெரியப்பா வந்து எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ் பர்சனுங்க. அப்புறம் பெரியப்பா பார்த்துட்டு அவருக்கு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அப்படியே மேலே ஏறி எல்லாம் ஸ்டேஜில் போய் ஃபோட்டோ எடுக்கலான்னு போக ஆரம்பித்தோம். ஃபோட்டோ எடுத்து நாங்கள் ஒரு குரூப் ஃபோட்டோ எல்லாம் சேர்ந்து எடுத்தாச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாப்பாவை வாழ்த்திட்டு குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. வந்துட்டு பிறகு பார்த்தீங்களா எங்கள் பெரியம்மாவை பார்த்தோம். எங்கள் பெரியம்மா வந்து பார்த்துட்டு எங்களை சாப்பிட சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் போய் முதல்ல சாப்பிடுங்க சாப்பிடுன்னு. அங்கே பிரியாணிலாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டோங்க. அண்ணா பார்த்துட்டு இருந்தார், இவளுக்கு வேலையே இல்லை, எப்போவுமே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம தம்பி அக்கா எல்லோரும் வந்திருந்தாங்க. நம்ம தங்கச்சி குழந்த வந்துச்சு. என் தாய் மாமா எடுத்து ரொம்ப பாசமாக கொஞ்சிட்டு இருந்தாங்க. தம்பி வந்து தங்கச்சி குழந்தை விடவே இல்லை. அவங்க கிளம்புற வரலும் அவன் தான் தூக்கி வச்சிட்டு இருந்தான். அவ்வளோ பாசங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே பாப்கார்ன் ஐஸ்கிரீம்லாம் வச்சுருந்தாங்கங்க. அதையுமே ஒரு ரவுண்டு வாங்கி சாப்பிட்டுட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் தாங்க நம்ம சொந்த பந்தங்களை சந்திக்க முடியுது. நம்ம யாரையும் போய் வீட்டுக்கு போய் பார்க்குறது கிடையாது. அதனால் எப்படி ஃபங்க்ஷனில் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெலாம் போயிட்டு வாங்க, சந்தோஷமாக இருங்க. எனக்கு ஃபங்க்ஷன் போக பிடிக்கும். என்னென்னா அங்கே போனால் தான் நம்ம எல்லோரையும் மீட் பண்ண முடியும். இல்லைன்னா மற்ற டைமில் நம்ம வேலை வீடு இப்படி தான் இருக்கிறோம். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் போயிட்டு நம்ம எல்லோரையும் நல்லா விசாரிச்சுட்டு ஜாலியாக பேசிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பாக வீட்டுக்கு வரலாங்க.